Usilampatti வைகை அணையில் இருந்து உசிலம்பட்டி 58 கால்வாய்க்கு தண்ணீர் திறக்க கோரி உசிலம்பட்டி 58 கால்வாய் பாசன சங்க விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு வைகை அணையில் இருந்து உசிலம்பட்டி 58 கால்வாய்க்கு தண்ணீர் திறக்க கோரியும், வைகை அணையில் உள்ள மதகு பகுதியை 67 அடியில் இருந்து 62 அடியாக குறைக்க வலியுறுத்தியும், முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த கோரியும், 58 கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை வழங்க வலியுறுத்தி உசிலம்பட்டி 58 கால்வாய் பாசன சங்க விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக ஃபார்வர்ட் பிளாக், நாம் தமிழர் கட்சி, மக்கள் அதிகார அமைப்பு உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி விவசாய சங்கத்தினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
வஞ்சிக்காதே, 58 கிராம பாசன விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு.
இந்த 58 கால்வாய் திட்டத்தில் என்ன நடக்கிறது, எந்த விதத்தில் நாம் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கதைகள் என்ன, அவர்கள் யார், எதற்காக, என்ன நோக்கத்தில்
தொடர்ந்து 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 கேட்டு கேட்கிய தேவமா உட்காருமா. சித்தாளுக்கு வேலை கிடைக்கல, அந்த அம்மா கோரிக்கை வைக்குது. உங்க கோரிக்கை நிறைவேற்றுமா? நான் முதலமைச்சர் எல்லாம் உங்களுக்கு போராடி நாங்க எல்லாம் சேர்ந்து 58 கிராமம்.
அதற்கு காரணம் இந்த 58 கிராம கால்வாய் திட்டம் என்ற பெயரில் நடக்கும் கோமாளித்தனங்களை மக்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும். இனியும்
58 கால்வாய் திட்டத்தினுடைய சங்கத்தின் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் அறிவித்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.